ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா கன்சீவாக இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது புளி சாதம். பாருங்கள், இந்த புளி சாதம் செய்கிறதுக்கு புளியை ஃபஸ்ட்டு தண்ணியில் அலசி அந்த முதல் தண்ணியை கழுவி கீழே ஊற்றிடணும். அடுத்து ஒரு 2 டம்ளர் ஹாட் வாட்டரை வச்சு அதில் ஊற்றணுன்னா சீக்கிரமாக ஊறிடும். இதை அலசி சுத்தம் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பேனில் ட்ரை டோஸ்ட் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், மிளகு ஒரு 10. இதை ஒரு டோஸ்ட் பண்ண பின்னாடி கொத்தமல்லியை போடுறோம். கொத்தமல்லி அப்படியே ஒரு லைட்டாக சூடானோடனே ஜீரகம் போடுறோம். ஜீரகம் லாஸ்ட்டாக தான் போடுறோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு டோஸ்ட் பண்ணிகிட்டு இருப்போம். இதோட ஒரு 2 வரமிளகா, காரம் நல்லா சுருக்குன்னு தேவைன்னா ஒரு 4 கூட போட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அந்த பேன்லேயே சுத்தமான செக்கு நல்லெண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, வரமிளகா ஒரு 3 போட்டு கிள்ளி போட்டு கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இதை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இது பச்சை நிலக்கடலை. இது ஒரு லைட்டாக ஒரு வதக்க வதக்கிட்டு இப்போ போடுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளரே அது நல்லா வெந்துடும். அதில் ஒரு 3 பல் பூண்டு 2 தட்டு தட்டி போட்டுக்கலாம். இப்போ புளிக்காய்ச்சல் நல்லா சுண்டிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக அந்த அரைச்சி வச்ச பொடியை போட்டுருவோம். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். புளிக்காய்ச்சல் சுவையோ சுவை. இது சூடான சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாதம் அதுக்குன்னு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சாதம் கொஞ்சம் ஆற வச்சு அதில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுட்டு நீங்கள் புளிக்காய்ச்சல் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது. சாதம் ஒன்றோட ஒன்றா ஒட்டாது, பளபளன்னு இருக்கும் சாதம். பாருங்கள், புளிக்காய்ச்சலை போட்டு லைட்டாக அப்படியே பெரட்டி தான் எடுக்கணும். புளிக்காய்ச்சல் கிண்டியாச்சு. சுவையான புளிக்காய்ச்சல். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வடகம், ஊறுகாய், உருளைக்கிழங்கு இது மாதிரி ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.